தமிழ்நாட்டின் மீது hindi திணிக்கப்படுகின்றதுங்கிற குற்றச்சாட்டு இன்று பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இந்த hindi மொழி சம்பந்தமான பல சுவாரஸ்யமான விஷயங்கள், கேட்டாலே மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகம் தெரியாத விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். hindi மொழி கூடாது, hindi மொழி கூடாது, ஹிந்தியை வந்து திணிக்கிறீங்க, இதனால் எங்கள் tamil அழிஞ்சிரும் அப்படின்னு தான் எல்லாருமே பேசுகிறாங்களே தவிர உண்மையாகவே இந்த hindi மொழியினுடைய பின்னணி என்ன, இந்த hindi மொழி எப்படி உருவானது, உண்மையிலே இந்த hindi மொழி கற்றுக்கொள்வதனால நமக்கு வந்து என்ன பலன் இருக்குது அல்லது என்ன பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக யாருமே பேசி நம்ம வந்து பார்க்க முடியல. இதில் வந்து நாம முடிந்த அளவிற்கு இந்த hindi மொழியுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளிவந்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள், இந்திய மக்கள் தொகையில பாதி என்ன சொல்றாங்கன்னா தங்களுடைய தாய்மொழி hindi அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் hindi எழுத படிக்க தெரிந்தவர்களாக இன்று இந்தியாவில் இருக்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டை தவிர்த்து விட்டு இந்தியா முழுவதுமே hindi அப்படிங்கிறது ஒரு பள்ளிக்கூடத்துடைய சிலபஸாக இருந்துட்டு வருது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மொழி, உலகத்திலேயே மிகப்பெரிய மொழி அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். சீன மொழிக்கு அடுத்தபடியாக, ஆங்கிலத்திற்கு அடுத்தபடியாக உலகத்துல மூன்றாவது மிகப்பெரிய மொழியாக இந்த hindi மொழி வந்து இன்றைக்கு இருக்கு. ஆனா இந்த hindi மொழி எப்படி உருவானது அப்படின்னு கேட்கும்போது உண்மையாகவே ஒரு காமெடியான ஒரு விஷயம் தான் அது. டெல்லி சுற்று வட்டார பகுதிகளில் வெறும் சில லட்சம் மக்களால் மட்டுமே பேசப்பட்டு வந்த ஒரு உள்ளூர் மொழி, அந்த மொழி தான் இந்த hindi. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் எழுதி படிக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கு அப்படின்னா உண்மையிலே ஆச்சரியம் தான். இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா இந்த hindi மொழிக்கு எழுத்து வடிவமே முன்னால வந்து இல்லை, வெறும் பேச்சு வழக்கு மட்டும் தான் இருந்திருக்கு. hindi அப்படிங்கிற பெயர் கூட அதற்கு கிடையாது. அந்த மொழி பேர் கரிபோலி. வட இந்தியாவில் பல நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தது. அந்த மொழிகள்ல ஒண்ணுதான் இந்த கரிபோலி. இந்த மொழி தான் பிற்காலத்தில் ஹிந்தியாக மாறுது. இது எப்படி மாறுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது இன்னும் நகைச்சுவையான ஒரு விஷயம். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய அதிகாரி ஜான் கில்கிரிஸ்ட் அப்படிங்கிறவர் தான் hindi அப்படிங்கிற இன்றைக்கு நாம சொல்லக்கூடிய இந்த hindi மொழியை உருவாக்கியவர் அப்படின்னா ரொம்ப பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கு வந்து hindi மாநிலங்கள்னு சொல்றாங்களே, வட இந்தியாவில் ஐந்து ஆறு மாநிலங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்திலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் உண்மையிலேயே பரிதாபத்திற்குரியவர்கள். ஏன் அப்படின்னா அவங்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறதே வேற. அவங்களுடைய தாய்மொழி அழிஞ்சு போய் இன்றைக்கு வந்து அவர்கள் ஹிந்தியை தாய்மொழியாக அவங்க ஏற்றுக்கொண்டு அவர்களும் அதை நம்பிட்டு இருக்கிறாங்க, hindi தான் நம்முடைய தாய்மொழி அப்படின்னு. இந்த ஜான் கில்கிரிஸ்ட் வந்து ஏன் hindi மொழியை வந்து உருவாக்கினாரு, அதுல அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது, எப்படி இந்த hindi மொழி வளருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஒரு கிழக்கிந்திய கம்பெனியுடைய அதிகாரி, ஆங்கில அதிகாரி தான் இந்த ஜான் கில்கிரிஸ்ட். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டையில ஒரு வேலை செய்கிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா ஒரு மொழியியல் ஆர்வலர், மொழிகள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். அப்படி இவர் ஆராய்ச்சி செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த டெல்லி சுற்று வட்டார பகுதியில் கரிபோலி அப்படிங்கிற ஒரு மொழி பேசப்பட்டு வரதை அவர் பார்க்கிறார். அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா நிறைய லாங்குவேஜஸ் மக்கள் பேசுறாங்க, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து புதிய மொழியாக நம்ம உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றார். அப்படி முயற்சி பண்ணி இந்த கரிபோலி மொழியில வந்து இல்லாத வார்த்தைகளை டெல்லி சுற்று வட்டாரத்தில் பேசக்கூடிய பிற மொழிகள்ல இருந்து என்ன செய்றார், எடுத்து அதை வந்து சேர்க்கிறார். இதற்காக மிகப்பெரிய அளவில் அவர் வட இந்தியா முழுக்க சுற்றுப்பயணங்களை அவர் மேற்கொள்றார். அதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அதுல நிறைய வார்த்தைகள் இல்லை. இப்ப என்ன செய்றார், சமஸ்கிருதத்திலிருந்து கொஞ்சம் வார்த்தைகளை எடுக்கிறார். எடுத்து இந்த கரிபோலி அப்படிங்கிற மொழியை வந்து அவர் தான் என்ன செய்றார், hindi மொழியாக மாற்றுறார். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுத்து வடிவமே கிடையாது hindi மொழிக்கு. இவர் தான் அந்த எழுத்து வடிவத்தை உருவாக்குறார். அதற்கு பிறகு இவர் என்ன செய்யறார் அப்படின்னா அதை வந்து ஒரு டிக்ஷனரியாக தயாரிக்கிறார். கரெக்டாக சொல்ல போனால் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் வந்து ஒரு இங்கிலீஷ் டு hindi டிக்ஷனரியை வெளியிடுறார். அதுதான் முதல் hindi டிக்ஷனரி. ஹிந்திக்கு வந்து முதல் முறையாக எழுத்து வடிவம் கிடைத்தது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல தான். இப்போ நம்முடைய tamil மொழியினுடைய அந்த எழுத்து வடிவம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படிங்கிறத நம்ம வந்து கல்வெட்டுகளையும் ஓலைச்சுவடிகளையும் வச்சு தான் நம்ம வந்து கணக்கிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் hindi மொழியை மேனுவலாக ஒரு மனிதர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல அதுக்கு எழுத்து வடிவம் கொடுத்து அதில் இல்லாத வார்த்தைகளை சேர்த்து செயற்கையாக ஒரு மொழியை உருவாக்குறார். அதுதான் hindi. இப்படி ஒரு மொழியை வந்து உருவாக்கிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுல இதுக்கு தேவையான பணம் வந்து அவர்கிட்ட இல்லை. அவருடைய சொந்த பணத்தில் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பணம் தேவை அப்படிங்கும்போது அவர் வந்து ஓப்பியம் விற்கிறார். அந்த போதைப் பொருளை விற்று அதில் வர வருமானத்தை வச்சு தன்னுடைய ஆய்வு பணிகளுக்கு அவர் செலவு பண்ணிட்டு வர்றார். இந்த சூழலில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய அதிகாரிகள் வந்து இவரை கவனிக்கிறாங்க. இவர் உருவாக்கின இந்த மொழியை பற்றி கொஞ்சம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது. என்னன்னா, இந்த மொழியை வச்சு நம்ம ஆட்சி செய்வதற்கு நம்ம இதை பயன்படுத்துவோம். அதாவது இந்தியாவில் வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை பிரிட்டிஷ் ஃபாலோ பண்ணாங்க. இந்துக்கள் முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருக்கும்போது அவர்களுக்கு இடையில பல மத ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, கோயிலை தான் இடிச்சிட்டு மசூதி கட்டியிருக்கிறாங்க, இந்த மாதிரியான சர்ச்சைகளை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த டயத்தில் ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க. இப்போ அவங்க பார்க்குறாங்க, இந்த மொழியை பயன்படுத்தி ஒரு பிரிவினை நம்ம ஏற்படுத்தணும், இந்து முஸ்லீம்ஸை டிவைட் பண்ணுறதுக்கு மொழியை வந்து ஒரு டூலாக பயன்படுத்தணும். ஏன்னா மொழி வந்து ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம், ரொம்ப ஃபயர் மாதிரி மொழி. இப்போ மொழியை பயன்படுத்தி நம்ம வந்து இதை செய்யலாம்னு முடிவு செஞ்சு என்ன செய்யறாங்கன்னா hindi மொழி ஒரு இந்துக்களுக்கான மொழின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. உருது மொழி ஏற்கனவே முகலாய ஆட்சி காலத்தில் நன்கு வளர்ந்து செழித்த மொழியாக இருக்கு. அந்த மொழியை எல்லாருமே பேசுறாங்க. ஏன்னா அது ஆட்சியாளர்களின் மொழி அப்படிங்கிறதுனால அது அங்க இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்கள், சாதாரண அனைத்து தரப்பில் இருக்கக்கூடியவங்களுமே அந்த உருது மொழியை சரளமாக பேசக்கூடியவர்களாக, உருது மொழி தாய்மொழியாக கொண்டவர்களாக, உருதுல கவிதைகள் எழுதக்கூடியவர்களாக, இலக்கியங்கள் படைக்கக்கூடியவர்களாக மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் என்ன செய்யறாரு இவரு. அதே போல உருது மொழிக்கும் எழுத்து வடிவம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா உருது மொழியுடைய எழுத்து வடிவம்ங்கிறது அரபி மொழியிலிருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஒரு சாப்டர்னு வைங்களேன். இவர் என்ன செய்யறாரு, இந்த hindi மொழியை வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி டிவைட் அண்ட் ரூலுக்கு பயன்படுத்த முடிவு செஞ்சுறாங்க. இவர் உருவாக்கிய அந்த டிக்ஷனரி இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு டிக்ஷனரியும் காசு கொடுத்து அதிக விலை கொடுத்து அவங்க வாங்குறாங்க. வாங்கிட்டு இவருக்கு வந்து மென்மேலும் உதவிகளை பண்றாங்க. இந்த hindi மொழியை இன்னும் பல மடங்கு வளர்த்து அவர் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல உதவிகளை செய்யறாங்க. இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த hindi மொழியை உருவாக்கியவரும் ஒரு ஹிந்திக்காரர் கிடையாது, ஜான் கில்கிரிஸ்ட் அப்படிங்கிற ஆங்கிலேயர். அதே போல இந்த hindi உருவான இடம்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை. இன்றைக்கு hindi மாநிலங்கள், hindi பெல்ட்னு சொல்றாங்கல்ல, இந்த எந்த மாநிலங்கள்லையுமே hindi உருவாகல. உருவானது எங்கன்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை, ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி அலுவலகத்தில் தான் இந்த hindi மொழி என்பது உருவாக்கப்படுது. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அதற்கு பிறகு வந்து ஓரியண்டல் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். இந்த ஸ்கூலுடைய வேலை என்ன அப்படின்னா hindi டீச்சர்ஸ்களை உருவாக்குறது, hindi போட்டித் தேர்வுகளை நடத்துறது. யாரெல்லாம் இந்த hindi டிக்ஷனரியை படிச்சுட்டு அந்த ஒரு எக்ஸாம் வைப்பார் அவர், அந்த எக்ஸாம்ல யார் பாஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, பயிற்சி பள்ளியிலேயே வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது. இப்படி வந்து என்ன செய்யறாருன்னா முதல்ல hindi டீச்சர்ஸை அவர் உருவாக்குறார். அப்போ நிறைய வந்து வாய்ப்புகள் கிடைக்குது, குறிப்பாக பொருளாதார உதவி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, hindi மொழியை ஆர்வமா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அவர் வந்து கல்லூரியாக மாற்றுறார். அதற்கு பெயர் கூட ஹிந்தியில அப்ப அவரால் வைக்க முடியல. அதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் ஓரியண்டல் ஸ்கூல் அப்படின்னும், உருது மொழியிலிருந்து கில்கிரிஸ்ட் மதரசா அப்படிங்கிற அந்த பெயர்களை தான் வைத்து அந்த நிறுவனங்களை அவர் நடத்திட்டு வரதை பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து தான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறில் முதல் முறையாக hindi பத்திரிகை வெளிவருது. அதற்கு முன்பு நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பே பெங்கால் கெஜெட் அப்படிங்கிற பத்திரிகை ஏற்கனவே வெளியாயிருச்சு. அதற்கு பிறகு ரொம்ப தாமதமாகத்தான் hindi முதல் hindi பத்திரிகை வெளியாகுது. அது எங்கே வெளியாகுதுன்னா கல்கத்தாவில். ஏன் அப்படின்னா hindi பத்திரிகை இப்போது இருக்கக்கூடிய இந்த hindi பேசும் மாநிலங்களில் வெளியாகலை. ஏன் அப்படின்னா அங்கே யாருக்குமே hindi அப்படிங்கிற அந்த மொழி இருக்கிறதும் தெரியாது, அந்த மொழியை படிக்கவும் தெரியாது. அப்போ hindi மொழி படிக்க தெரிந்தவர்களும் எங்கே இருந்தாங்கன்னா கல்கத்தாவில் தான் இருந்தாங்க. அதனால கல்கத்தாவில் தான் அது வந்து ஒரு வார பத்திரிகையாக அந்த பத்திரிகை வந்து வெளியாகுது. இப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ்லாம் வந்து வெறும் பன்னெண்டு வருஷத்துல நடக்குது. பன்னெண்டு வருடங்கள்ல அவர் hindi அப்படிங்கிற அந்த மொழியை உருவாக்கி இன்றைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக இன்றைக்கு வந்து hindi இருக்கு. இப்போ இந்த ஹிந்தியினுடைய இந்த வளர்ச்சி, அசுர வளர்ச்சி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்தியாவில் இருந்த கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மொழிகள் இந்த ஐம்பது ஆண்டுகளில் காணாமல் போயிடுச்சு. வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்த மொழிகள் அது எல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஏன்னா எல்லோருமே ஆர்வமாக hindi படிக்க ஆரம்பிச்சு. இது வந்து வெள்ளக்காரர்கள் செய்த ஒரு வேலை. சுதந்திரத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஹிந்தியை வளர்ப்பதற்கான பல முயற்சிகள் அவங்க செஞ்சாங்க. பல பட்ஜெட்டுகளில் தொடர்ந்து நிதிகளை ஒதுக்குனாங்க. பல அமைப்புகளை அவங்க உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டில் கூட hindi பிரச்சார சபா அப்படிங்கிறது இருக்கு. இப்படி பல அமைப்புகளை தொடர்ந்து உருவாக்கி அவர்களுக்கு வந்து நிறைய பணத்தை கொடுத்து என்ன செய்றாங்க, இந்த hindi மொழியை வந்து வளர்த்தெடுக்கிறாங்க. அப்படி hindi மொழியை வளர்த்தெடுப்பதற்கு அவங்க சொன்ன காரணங்கள் என்னன்னா, இன்டெகிரிட்டி. அதாவது இந்தியா முழுமைக்கும் ஒரே மொழி இருந்தால் தான் ஒரே அதை வந்து நம்ம ஒரே தேசிய இனமாக நம்ம காட்ட முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கும்போது தனி தேசிய இனமாக இருக்கிறாங்க. தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு இனம், ஆந்திர தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. எல்லோருமே இந்தியர்கள் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னா ஒரே மொழி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தவறுதலான ஒரு கொள்கையை அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா, பிற மொழிகள் அழிவதை பற்றி அவங்க கவலையப்படாம ஹிந்தியை வளர்க்கறதுல மட்டுமே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்படி வளர்க்கப்பட்ட ஒரு மொழி தான் hindi. இப்போ நான் சொன்ன இந்த தகவல்லாம் கூட பலருக்கு ஆச்சரியமா இருக்கும். சில பேர் வந்து இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற சந்தேகம் கூட வரும். நீங்க கூகுளில் போய் முதல் hindi கவிஞர் யார் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் நீங்கள் போய் டைப் பண்ணி பாருங்கள். அதே போல் ஹிந்தியினுடைய முதல் literature என்ன, முதல் காப்பியம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் போய் டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே, நீங்கள் ஜஸ்ட் ஒரு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாவே இந்த ஹிந்தியினுடைய முழு தகவலும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ராமாயணம், மகாபாரதம், இந்து புராணங்கள், இந்த புராணங்கள் எதுவுமே hindi மொழியில் இயற்றப்படவில்லை. உதாரணத்துக்கு வந்து வால்மீகி ராமாயணம் அப்படிங்கிறது வந்து hindi மொழியில் இயற்றப்பட்டதில்லை. பிற்காலத்தில் தான் அதை என்ன செய்றாங்க, ஹிந்திக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அதே போல் மகாபாரதம், மகாபாரதம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா hindi மொழியில் இயற்றப்பட்ட காப்பியம் கிடையாது. அதை பிற்காலத்தில் என்ன செய்கிறாங்க, hindi மொழிக்கு மாத்துறாங்க. எனவே இன்னைக்கு வந்து தமிழில் வந்து நமக்கு வந்து தொல்காப்பியம் முதல் tamil காப்பியம்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். தொல்காப்பியர் மிக மூத்த tamil கவிஞர் நம்ம சொல்ல முடியும். அப்படி யாரையுமே ஹிந்தியில் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி hindi அப்படிங்கிற அந்த மொழியே வந்து கிடையாது.
கடல்லே இல்லையா?
சரி, இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ஹிந்தியை கற்றுக்கொள்வதனால நமக்கு வந்து ஏதாவது சின்ன பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பயனுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஆபத்து தான் இருக்குது. ஏன்னா பல மொழிகள் இரநூத்தி ஐம்பது மொழிகளை hindi ஏற்கனவே அழிச்சு ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுச்சு. இன்றைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டை தாண்டி நீங்கள் எங்கே போனாலும், உதாரணத்துக்கு நீங்கள் பெங்களூர் போனாலும் சரி, இந்த பக்கம் ஆந்திரா போனாலும் சரி, நீங்கள் கேரளா போனாலும் சரி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ஹிந்தியை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால அவங்களுடைய அந்த சொந்த மொழியை பேசக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து குறைந்து கொண்டே தான் போகுது. ஏன்னா இன்றைக்கு வட இந்திய தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவிட்டாங்க. இன்றைக்கி அவங்கள்ட்ட பேசுவதற்காகவே அந்த hindi தேவைப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. அவங்க tamil கற்றுக்க மாட்டாங்க, அவங்க வந்து தமிழும் கற்றுக்க மாட்டாங்க, அவங்க இங்கிலீஷும் கற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த hindi மட்டும்தான். அந்த ஹிந்திலே நாமளும் பேசக்கூடிய ஒரு நிலை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழை நாம பயன்படுத்துவது அப்படிங்கிறது குறைஞ்சிரும். இது கொஞ்சம் கொஞ்சமாக மொழியை வந்து அழிச்சிடும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு கர்நாடகாவில் வந்து இந்த மும்மொழி கொள்கையை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டதோட விளைவு என்ன அப்படின்னா, இன்றைக்கு வந்து பெங்களூர் வந்து ஒரு வட இந்திய மாநிலம் மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். அங்கே போனீங்கன்னா யார்கிட்ட hindi பேசுனீங்கன்னாலும் அவங்க பேசுவாங்க. அங்கே வந்து கன்னடத்தினுடைய பயன்பாடு அப்படின்னு குறைவாக இருக்கு. இன்றைக்கு வந்து கன்னட அமைப்புகள் வந்து கையில் பெயிண்ட் டப்பாவை தூக்கி கொண்டு போய் ஒவ்வொரு போர்டோ வந்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மொழி கன்னடம் அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டங்கள் நடத்துறதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் தமிழ்நாடு ஒரு நல்வாய்ப்பாக காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப மீண்டும் வந்து நீங்கள் hindi படித்தாதான், அந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி, ரொம்ப கே அறிவுபூர்வமாக கேள்வி கேட்குற மாதிரி ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, திமுகவினுடைய அமைச்சர்கள், அதே போல பெரிய பெரிய தலைவர்களுடைய பிள்ளைகள், இவங்கெல்லாம் வந்து hindi பள்ளிக்கூடத்தை தானே படிக்கிறாங்க, இவங்கெல்லாம் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை தானே படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து சாதாரண நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்கள நீங்கள் வந்து ஏன் தடுக்கிறீங்க, அங்கே ஏன் hindi கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிபிஎஸ்சி பள்ளியில் கொண்டு போய் நம்ம குழந்தைகளை சேர்ப்பது வந்து hindi படிப்பதற்காக அல்ல. நாம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கிடைக்கணும், குறிப்பாக ஆங்கில புலமை கிடைக்கணும், ஆங்கிலத்தில் வந்து அவங்க வந்து நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களையும் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடங்களையும் குழந்தைகள் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனால் இவங்க அந்த சிபிஎஸ்சிங்கிற அந்த சிலபஸ்ல இவங்க ஹிந்தியை திணிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க hindi வேணும்னு சொல்லி யாரும் நம்ம கேட்டு சிபிஎஸ்சி பள்ளியில் போய் குழந்தைகளை யாரும் சேர்க்கறது இல்லை. அவங்க வந்து அப்படி ஒரு சிலபஸ், அந்த சிபிஎஸ்சிங்கிற சிலபஸவே அவங்க வந்து hindi மயப்படுத்தி அவங்க வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இந்த இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்ல நீங்கள் படித்தா தான் நீங்கள் வந்து மெடிக்கலில் வந்து பாஸ் பண்ண முடியும், நீங்கள் அரசாங்க வேலைகளுக்கு போக முடியும், அதில் அந்த சிலபஸ் தான் நாங்கள் கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் என்ன செய்வாங்க, அந்த சிலபஸை தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செய்யும் போது அங்கே என்ன செய்றாங்க, இவங்க வந்து ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் இன்னும் சொல்ல போனால் வழிபாட்டு முறைகளையும் வந்து என்ன செய்யறாங்க, வட இந்திய வழிபாட்டு முறைகளையும் அவங்க புகுத்துவதை திணிப்பதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ யாருமே வந்து hindi படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கோ அல்லது வந்து இந்த வித்யாலயா பள்ளிகளுக்கோ யாரும் போகிறது இல்லை. இவங்க வந்து அப்படி போகக்கூடிய இடங்களை இவங்க திணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த சிபிஎஸ்சி மாதிரியான பள்ளிக்கூடங்கள்ல அந்த hindi திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பை தடுப்பதற்கு நாம நடவடிக்கை எடுக்கணுமே தவிர அந்த பள்ளிகளுக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ ஒட்டுமொத்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது, மத்தியில் இருப்பவங்கள்ட்ட தான் இருக்குது. அவங்க தான் இந்த சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், கேந்திர வித்யாலயா இருக்கட்டும், எல்லா பள்ளிகளையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, மூன்று மொழி, அந்த மூன்று மொழியில் வந்து நீங்கள் hindi தான் ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வேற ஒரு இந்திய மொழி கூட நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வட இந்தியாவிலும் அதே தான், நீங்கள் வேற ஒரு மொழியை நீங்கள் வட இந்தியாவில் போய் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அவங்களுக்கு தாய்மொழி hindi, அடுத்ததாக ஆங்கிலம், மூன்றாவது ஒரு மொழி அப்படின்னு வரும்போது அவங்க வந்து தமிழையோ தெலுங்கையோ தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அங்கே வந்து யாரும் படிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அதுக்கான டீச்சர்ஸ் அங்கே வந்து போட முடியாது. அப்போ அதே நிலைமை தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் வரும். இப்போ ஹிந்திக்கு பதிலாக நீங்கள் hindi தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வேற ஒரு லாங்குவேஜ் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ப்ராக்டிக்கலாக வரும்போது ஆசிரியர்கள் இல்லை, ஹிந்திக்கு மட்டும் தான் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் hindi தான் கற்றுக்கிட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. இதுதான் அவங்களுடைய திட்டம். ஆக tamil மொழி, இந்த hindi மொழியினுடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம், வரலாறு என்னங்கிறத பார்த்தோம். tamil மொழியினுடைய வரலாறு பின்னணி என்ன? கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளிலேயே பழமையான மொழி tamil மொழி. இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மொழி அறிஞர்களால் பாராட்டப்பட்டு வரக்கூடிய மொழி tamil மொழி. அப்படிப்பட்ட அந்த tamil மொழி வந்து அழியக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த hindi திணிப்பு ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஹிந்தியை வந்து எதிர்த்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.